இந்த நூற்றாண்டில் உலகில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா என்று அதிர்ச்சி அடைகின்ற வகையிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதாவது இந்தியாவிலே ஒரு பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது அது தொடர்பாக வெளியான செய்திதான் உலகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா என்கின்ற அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பிணங்களுடன் அந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி உடலுறவு கொள்ளுகின்றார் என்கின்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளும் அவரது தொலைபேசியிலிருந்து சிக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்தியா கொல்கத்தாவில் நடந்த சம்பவம் ஒன்று, ஒரு மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி மாணவி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பான வழக்குகள் இடம்பெற்றது. அதை தவிர பலரும் இன்று வீதிக்கு இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் இந்தியா மட்டுமன்றி உலகில் இருக்கின்ற அனைவரது கவனத்தையும் பெற்ற ஒரு சம்பவமாக மாறியிருக்கின்றது. உலகில் இருக்கின்ற பலரும் இந்த சம்பவத்திற்கு நீதி வேண்டும் என்று கோரி வருகின்றார்கள். பலரும் பிரார்த்தனை செய்து வருகின்றார்கள். அந்த அளவிற்கு ஒவ்வொருவரையும் பாதித்த சம்பவமாக அந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த சம்பவத்தில் பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான வழக்குகள் இடம்பெற்றது. வழக்குகளின் போது பல்வேறுபட்ட தகவல்கள் கூறப்பட்டது. நான் அந்த பெண்ணை கொலை செய்யவில்லை என்று சஞ்சய் ராய் ஆரம்பத்தில் கூறியிருந்தார். பின்னர் நான் தான் கொலை செய்தேன் என்று கூறியிருந்தார். அதன் பின்னர் இல்லை, நான் கொலை செய்யவில்லை என்று கூறியிருந்தார். இவ்வாறு மாறுபட்ட கருத்துக்களை கூறி வந்ததால் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சிபிஐக்கு கூட ஒரு பெரும் சிக்கல், ஒரு குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கு விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதேவேளை அந்த மாநிலத்தின் முதலமைச்சரான மம்தா பானர்ஜி இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று மும்முரமாக செயற்பட்டார். தற்பொழுது பதவி விலகுவதாக கூட அவர் கூறியிருக்கின்றார், இதற்கு நீதி வேண்டும் என்று. காரணம், அந்தளவிற்கு அவர் இந்த பிரச்சனையை மூடிமறைக்க முற்பட்ட போதும் அதை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்று பொதுமக்கள் கூறியிருந்தார்கள். குறிப்பாக அந்த மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள், கொல்கத்தாவைச் சேர்ந்த மக்கள் கூறியிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் அந்த வழக்கு தொடர்பான பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது இந்திய ஊடகங்கள் ஒரு செய்தியினை வெளியிட்டிருக்கிறது. அதிலே இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராய் எனப்படுகின்ற நபர் பிணங்களுடன் உடலுறவு வைத்துக் கொள்கின்ற ஒரு நபர் என்று கூறப்படுகின்றது. அவரது தொலைபேசிகளை பரிசோதித்த போது அதிலே பல காணொலிகள் இருந்திருக்கின்றன. அந்த காணொலிகளை சூம் செய்து பார்த்தபோது அந்த காணொலியில் இருப்பவர் சஞ்சய் ராய் என்று கூறப்படுகின்றது. இறந்த பிணங்களுடன் அவர் உடலுறவு கொள்வது போன்ற பல காணொலிகள் அந்த தொலைபேசியில் இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆகவே இதே வேலையாக வைத்துக் கொண்டு அவர் தெரிந்திருக்கின்றார். அதை தவிர உயிருடன் இருப்பவர்களை கொலை செய்துவிட்டு அவர் உடலுறவு கொள்ளுகின்ற பழக்கம் அவருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. அவருக்கு இது ஒரு நோயாகவே இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதை தவிர குறித்த வைத்தியசாலையிலிருந்து நூற்றுக்கணக்கான உடல்கள் மாயமாகி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதற்கு முன்னாள் முதலமைச்சர் காரணமாக இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அதை தவிர அந்த மருத்துவக் கல்லூரியில் முன்னாள் பணிப்பாளரும் இதற்கு உடந்தையாக இருந்ததாக கூறப்படுகின்றது. காணாமல் போன சடலங்கள் சஞ்சய் ராய் கொண்டு சென்றாரா அல்லது அந்த சடலங்களும் இவ்வாறு துன்புறுத்தப்பட்டதா, அதாவது இறந்த பின்பும் அந்த சடலங்கள் இருக்கின்ற பெண்கள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தாண்டி உடல் உறுப்பு தானங்களுக்காக அந்த சடலங்கள் விற்கப்பட்டதா என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் இடம்பெற்றதன் பின்னர் பல்வேறுபட்ட தகவல்கள் அந்த மருத்துவமனையை சார்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
இந்திய ஊடகங்களும் இது தொடர்பான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றது. ஆனால் உண்மையிலே முக்கிய குற்றவாளிக்கான தண்டனை எந்த அளவிற்கு கிடைக்கும் என்கின்ற சந்தேகங்களையும் இந்திய ஊடகவியலாளர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதை விட நீதிமன்றம் இந்த சம்பவத்தில் மிக அக்கறையாக செயற்படுகின்றது. நீதிமன்றமே தலையிட்டு பல பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருகின்றது. இது தொடர்பான வழக்குகளை நீதிமன்றம் சார்பிலே முன்னெடுக்கின்ற நிலைமை ஒன்று உருவாகி இருக்கின்றது. அதேபோல சட்டத்தரணிகளும் தாமாக முன்வந்து இந்த வழக்கை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையைத்தான் சஞ்சய் ராய் தொடர்பான இவ்வாறான அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒரு பிணத்துடன் ஒருவர் உடலுறவு கொள்கின்றார் என்று சொன்னால் இந்த சம்பவம் என்பது படங்களில் பார்த்த சம்பவமாக இருக்கலாம், அல்லது வரலாற்றில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் இப்படியான சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு சைக்கோக்களும் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சஞ்சய் ராய் எனப்படுகின்ற நபர் மிக பெரும் சைக்கோவாக இருக்கின்றார் என்பதுதான் இந்த சம்பவத்தினூடாக தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்றது.